இயக்குனர் மோகன்ஜியை கைது செய்த விவகாரம் களத்தில் இறங்கிய டாக்டர் அன்புமணி நடந்தது என்ன என்பது குறித்து இந்த காணொலியில் விரிவாக பார்ப்போம் வாருங்கள். இன்று அதிகாலையிலிருந்து தமிழகத்தினுடைய சமூக ஊடகங்கள் மற்றும் முன்னணி ஊடகங்களில் ஒரு முக்கிய செய்தி என்பது பெரும் பரபரப்பாக பேசப்படக்கூடிய ஒன்றாக மாறி இருக்குது. என்னென்னா, பழைய வண்ணாரப்பேட்டை மற்றும் பல்வேறு சமூகத்திற்கு தேவையான திரைப்படங்களை எடுத்து சமூகத்திலே ஒரு புரட்சியை ஏற்படுத்திய இயக்குனர் திரு மோகன்ஜி அவர்களை காவல்துறை கைது செய்ததாக ஒரு தகவல் என்பது வந்தது. இந்த தகவலை உறுதிப்படுத்தும் பொருட்டு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சமூக நீதி வழக்கறிஞர் பிரிவின் தலைவர் வழக்கறிஞர் திரு பாலு அவர்கள் பல்வேறு உயர்கட்ட காவல்துறை அதிகாரிகளிடத்திலே தொடர்பு கொண்டு கேட்டபோது, இயக்குனர் மோகன்ஜி அவர்களை திருச்சி மாவட்ட காவல்துறையினர் கைது செய்திருப்பதாகவும் விசாரணைக்காக திருச்சி அழைத்துச் செல்லுகின்றார்கள் என்கிற தகவலுமே வெளிவந்திருக்கின்றது. எதற்காக இந்த கைது இருக்கும் என்று அலசி ஆராய்ந்து பார்த்தபோதுதான் தெரிய வருகிறது. நேற்றைய தினம் ஐபிசி பக்தி என்கிற ஒரு யூடியூப் சேனலில் இயக்குனர் திரு மோகன்ஜி அவர்கள் பஞ்சாமிர்தம் குறித்த சர்ச்சைக்கு எடுத்துக்காட்டான ஒரு பேச்சை முன்வைத்திருந்தார். அதாவது அதை அவராகவே உருவாக்கி பேசவில்லை, செவி வழியாக சில தகவல்களை கேட்டேன், இருப்பினும் அது ஆதாரமின்றி நான் பேசக்கூடாது என்பதால் அந்த விவகாரம் குறித்து சில பத்திரிகை தொலைக்காட்சிகளுக்கு பேட்டி கொடுப்பதையும் நிறுத்திவிட்டேன். அரசாங்கம் இது போன்ற வதந்திகளாக இருந்தாலும் சரி, செய்திகளாக இருந்தாலும் சரி, உடனடியாக அலசி ஆராய்ந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றுதான் இயக்குனர் திரு மோகன்ஜி அவர்கள் அந்த நேர்காணல் பேட்டியில் தெரிவித்திருந்தார். பழனி என்கிற இடத்தையோ குறிப்பாக பழனி தண்டாயுதபாணி கோவிலையோ சுட்டி காட்டாதிருந்தபோது பழனி தண்டாயுதபாணி கோவிலினுடைய அறநிலைத்துறையின் சார்பில் திருச்சிக்குட்பட்டிருக்கக்கூடிய சமயபுரம் காவல் நிலையத்தில் இந்த புகாரானது பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. சென்னையில் இருக்கக்கூடிய ஒருவர் ஒரு இடத்தில் பேசியிருக்கிறார் என்பதால் அந்த இடத்தில் புகார் அளிக்காமல் சம்பந்தமில்லாமல் ஏன் சமயபுரத்தில் புகாரினை கொடுக்க வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தரப்பில் கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கேள்வியுமே எழுப்பியிருக்கிறார். காலையில் அவருடைய பொண்ணை பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு போயிட்டு விடுறதுக்காக போயிருக்கிறார். இடைமறித்த காவல்துறையினுடைய அதிகாரிகள் மஃப்டியில் வித்தவுட் யூனிஃபார்ம், வாரண்ட் எதுவுமே கிடையாது. அவங்களுடைய துணைவியார்ட்ட கூட எந்த ஒரு தகவலையுமே காவல்துறையினர் பகிர்ந்து கொள்ளவில்லை. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா அவரை கைது செய்கிறாங்க. கைது செய்து கூப்பிட்டு போயிடுறாங்க. அவங்க மனைவி கேட்குறாங்க, சார் நீங்கள் எந்த ஸ்டேஷன், எங்கேருந்து வந்திருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்குள்ள அவங்களுக்குமே எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே, அதாவது உச்சநீதிமன்றமே சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தவங்களை கைது செய்கிறீங்கன்னா அவங்களுடைய இரத்த உறவுகள்கிட்ட அவங்களுடைய உற்றார் உறவினர்கிட்ட தகவல் கொடுத்து அவர்களை எந்த இடத்திற்கு அழைத்துச் செல்கிறோம், எந்த ஸ்டேஷன்லேருந்து வரோன்ற தகவல் கொடுத்ததுக்கு பின்பாக தான் கைது செய்யப்பட வேண்டும் என்ற அந்த பேசிக் ப்ரொசீஜரை கூட காவல்துறை இந்த இடத்துல ஃபாலோ பண்ணாமல் உச்சநீதிமன்றத்தினுடைய அறிவுரையையுமே மீறி இயக்குனர் மோகன் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது குறித்து பாமகவினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்களும் தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுமே தெரிவித்திருப்பது, திரு மோகன்ஜி அவர்களுக்காக பாட்டாளி மக்கள் கட்சி குரல் கொடுக்கும், அவரை சட்ட போராட்டத்தின் வாயிலாக மீட்டெடுக்கும் என்று பாமகவினுடைய சமூக நீதி பேரவைக்குமே அவர்கள் தகவல் கொடுத்திருப்பதாக தெரிய வருகிறது. அதன் பேரில் சமூக நீதி பேரவை வழக்கறிஞர்கள் குழுவானது இது குறித்த முழு தகவலையும் திரட்டி உடனடியாக திரு மோகன்ஜி அவர்களை வெளிக்கொண்டு வருவதற்கான அத்துணை முன்னேற்பாடுகளையுமே செய்து கொண்டிருக்கிறார்கள். களத்தில் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் இறங்கியிருக்கிறார். நிச்சயமாக இயக்குனர் மோகன்ஜி அவர்கள் விரைவில் வெளிவருவார் என்கிற செய்தியோடு அடுத்த காணொலியை பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி.